நான் ஈரோட்டிலேருந்து அஜிதா பேசுகிறேன். என்னை இந்த வகுப்புக்கு முதல்ல அறிமுகப்படுத்திய பவானி அனந்த் அண்ணாவுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். மறுபடியும் என்னுடைய முதல் குரு என்னுடைய அம்மா, அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அண்ணா ஒரு புக்கு, லேனா தமிழானனோட புக்கு, ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு புக்கை கொடுத்தாரு. அதிலிருந்து நான் அந்த புக்கை ஒவ்வொன்றுக்கும் பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படி ஒரு தீராத தாகம், ஒரு 30 வருஷத்து தாகம்தான் இந்த ஜோதிட வகுப்புக்கு என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்ததுன்னு நான் நினைக்கிறேன். நான் நிறைய யூடியூப்பெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன் ALP ஜோதிடத்தை பற்றியெல்லாம். அப்போ எப்படியாவது நம்ம டைம் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், வீட்டு லேடிஸ்க்கெல்லாம் டைம் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். இந்த ஏர்லி மார்னிங் கிளாஸுங்கிறது எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. சரி, யாருக்கும் தொந்தரவு இல்லை, நம்ம சேரலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுட்டு நான் சேர்ந்தேன். இந்த முதல்ல குரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும் என்னோட வணக்கத்தையும் ஆத்மாத்மான வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் என்னுடைய இந்த கிளாஸுக்கு வந்த ஒருபடி என்னுடைய மென்டர் அவர் கோடீஸ்வர அண்ணாவும் நாங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் உடனே அதுக்கு உண்டான பதிலை கொடுத்துருக்காரு. நல்லா உதவி செஞ்சுருக்காரு. எங்களுக்கு அது புரிதல் நல்லா இருந்தது அவர் சொல்லி கொடுத்தது. இது மாதிரி டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்ததோட எல்லாரும் சொல்லி கொடுத்தது தெளிவாக, பொறுமையாக, நிதானமாக, அழகாக எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. நிறைய பேசணும்னு நினச்சேன். முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், என்ன நான் உணரணும், அதுக்காகத்தான் நான் வந்து இதில் சேர்ந்தேன். என்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதில் சேர்ந்தேன். இதில் சேர்ந்த பிற்பாடு எனக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு காரணம், எனக்கு நடந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் காரணம், இதெல்லாம் அதில் அனலைஸ் பண்ண அதெல்லாம் துல்லியமாக சரியாக இருந்தது. இந்த ALP வகுப்பை வந்து இது இந்தளவுக்கு ஸ்ப்ரெட் சீக்கிரமாக எல்லாத்துக்கிட்டையும் பரவறதுக்கு காரணம் இதில் இருக்கிற துல்லியம், இதில் இருக்கிற சத்தியம். அப்புறம் டீச்சர்ஸும் அவங்க குருவும் இது மேலே டெடிக்கேஷன் உள்ள அவங்களுக்கெல்லாம் இதில் இருக்கிற டெடிக்கேஷன், நேர்த்தியாக சொல்லி கொடுக்குற தன்மை, அதில் இருக்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் ஒழுங்கு எல்லாமே இது வந்து சீக்கிரம் மக்களை வந்து போய் சேர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நம்ம சொன்னாலும் இது சத்தியமாக இருக்குது எல்லாமே. என்னை உணர்தல், அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்மகிட்ட என்ன தப்பு இருக்குது, இனி நம்ம அதை எப்படி சரி பண்ணிக்கணும், இப்படி தானே ஒழிய அதை தாண்டி வேறு நான் வெளியில் அதிகமாக யோசிச்சதில்லை. எனக்கு ஒரு ஆன்மீக குரு அப்படி ஒன்று கிடச்சிது. யோகா, தியானம் அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அதெல்லாமே எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் பயன். கிளாஸுக்கு வரும்போது கூட 3 மணிக்கு எழுந்திரிச்சு அதெல்லாம் முடிச்சுட்டு தான் 4:30க்கு கிளாஸில் உட்காருவேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அது வந்து எனக்கு ஒரு கிளாரிட்டி எல்லாத்துலேயுமே. வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும், அதையெல்லாம் எப்படி கடந்து போகிறதுங்கிறது ஈஸியாக இருந்தது. அதாவது அதில் சிக்காமல் அதை கடந்து போகிறதுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. மெடிடேஷன் இதெல்லாம் இப்போ வந்து அது நடக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது இதில் வந்தபடி தெரிஞ்சுக்கிறோம். அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும், அந்த இடத்துல தேங்காத அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதனால அடுத்த அட்வான்ஸ் கிளாஸ்க்கும் நான் சேர்ந்துருக்கிறேன். அப்புறம் நான் ஒரு குட்டி கதை சொல்லலான்னு இருக்கேன். ஒரு ஊரில் 2 விவசாயிகள் இருந்தாங்க. அந்த 2 விவசாயிகளும் விவசாயம்லாம் பண்ணி இது பண்ணால் 2 பேரும் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது, எல்லாம் கடவுளோட செயல், அவர்னால தான் நம்ம இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தர், கடவுள் என்ன செய்கிறாரு, நம்ம தான் உழைக்கிறோம், நம்ம தான் எல்லாமே செய்கிறோம், அதனால நம்மளால தான் அதெல்லாம் நடக்குது அப்படின்னு. அப்படி சரி அப்படியா, சரி 2 பேரும் போய் கடவுள்கிட்ட சொன்னாங்களாம். கடவுள்னால நடக்காது அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட சொன்னாரா. கடவுள் சொல்லிட்டா, இனி உன்னோட பொறுப்பு, நீ எல்லாமே விவசாயம் எப்பவும் போல நீ பண்ணிக்க, எல்லாமே உன்னோட பொறுப்பு அப்படின்ட்டான். இன்னொருத்தர் கடவுள்னால தான் நினச்சவங்க கடவுளை நினச்சிட்டு ஒவ்வொன்று செஞ்சாங்க. விதை போட்டது, நான் தண்ணி விட்டது, களை எடுத்தது, போட்டது எல்லாமே 2 பேரும் ஒரே மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. விதைச்சி எல்லாம் பண்ணி அது அறுவடைக்கு வரும்போது என்னால் தான் முடிஞ்சது அப்படின்ற சொன்னவங்களோட தோட்டத்தில் வயலில் எதுவுமே காய்க்கல. கடவுள்னால தான் எல்லாமே முடிஞ்சது அப்படின்னு சொன்னது அவங்க இதில் நிறைய காய்ச்சல் விளைஞ்சிருந்தது. அப்போ போய் கேட்டாங்க, ஏன் என்னால் 2 பேரும் போய் கடவுள்கிட்ட சொன்னாங்க. கடவுள்கிட்ட ஒருத்தர் வந்து விளைஞ்சவர் வந்து நன்றி சொன்னார். விளையாதவர், நான் அவர் செய்கிற அதே மாதிரி தான் நான் எல்லாத்தையும் செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் செய்ய நடக்கலை அப்படின்னு. அப்படி கடவுள் சொன்னாரா, எல்லாமே நீங்கள் செஞ்சீங்க, வெயில் அந்த டைமில் அடிச்சது, மருந்து கொடுத்து அவர் செய்த எல்லாமே நீங்கள் செஞ்சீங்க, நான் செய்ய வேண்டிய வேலை அதில் ஒன்று இருந்தது. காற்று வந்து அந்த விளைஞ்சு வரும்போது பூ பூக்கும்போது காற்றடிக்கணும், காற்றடிச்சாச்சா மகரந்த சேர்க்கை நடக்கும், அப்போ தான் அது வந்து விளையும். அந்த வேலையை நீ மறந்துட்ட, அதை நான் வந்து என் மேலே நம்பிக்கை இருந்ததுனால நான் இவங்களுக்கு செய்தேன், அதனால அது விளைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்படி அப்போ தான் நினச்சாராம், ஐயோ இது உண்மைதான், என்னால் எல்லாமே முடியாது, எனக்கு மேலே கடவுள் ஒரு சக்தி இருக்காரு, அவருனால தான் இதெல்லாம் முடியும் அப்படின்னு அன்னையிலேருந்து கடவுள் மேலே ரொம்ப இதாக இருந்தாங்க. அதனால ஒவ்வொரு செயலுமே நாம் வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு செஞ்சால், ஒரு காதலோட ஒவ்வொன்றுலையும் செஞ்சால் அது ரொம்ப அழகாக நேர்த்தியாக அதனோட முடிவு அழகாக இருக்கும். எல்லாருக்கும் நன்றி, நமஸ்காரம். ஒரு சின்ன இதை நான் மறந்துட்டேன். அவர் வந்து அட்சய லக்னம் வளருது அப்படியெல்லாம் சொல்லியிருந்தார்ல. ஆனால் அட்சய லக்னம் இல்லை, அவர் வந்து ஒரு அட்சய பாத்திரம். அவர் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கிறாரு, நம்ம வாங்க ரெடியாக இருந்தால் போதும். அதே மாதிரி ஆலமரத்துலேருந்து தான் எனக்கு அந்த ஒரு வளருதல் அப்படிங்கிற நினைவு வந்தது அப்படின்னு சொன்னார். ஆலமரத்துலேருந்து அவர் வந்து ஒரு பெரிய ஆலமரம், அதை தாங்குற விழுதுகள் இந்த டீச்சர்ஸ் எல்லாம், கோ டீச்சர்ஸ் எல்லாம்.